ஒரு கப்பு பச்சரிசியை வச்சு இவ்வளவு டேஸ்ட்டாக இப்படி கூட செய்ய முடியுமா? ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. நீங்கள் எந்த பச்சரிசி வேணும்னாலும் பயன்படுத்திக்கலாம். மாவு பச்சரிசி, பொன்னி பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி, இந்த மாதிரி எது வேணும்னாலும் பயன்படுத்திக்கலாம். இந்த பச்சரிசியை நம்ம 3 மணி நேரம் ஊற வைக்கணுங்க. பச்சரிசியை நான் 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துட்டேங்க. நல்லாவே ஊறிடுச்சுங்க. 2 தடவை இல்லைனா 3 தடவை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறமா அரிசி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற விடுங்க. பாருங்கள், அரிசி அப்படி நகத்தில் வச்சு நம்ம கிள்ளினோம்னா நல்லா உடையுது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஊறணும். இப்போ நாம் தண்ணி வடித்து எடுத்துக்கலாம். அரிசியில் தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதை நாம் மிக்சி ஜாருக்கு மாற்றி விட்டுக்கலாம். தண்ணி வடித்த அரிசியை நான் ஜாரில் மாற்றிட்டேங்க. 3 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் நீங்கள் ஏலக்காய் பொடி சேர்க்குறதா இருந்தால் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாதம் சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபிக்கு சாதம் சேர்த்தா டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவுன தேங்காய் அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிப்போம். தண்ணி பத்தலைன்னா அப்புறமா சேர்த்துக்கலாம். எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்படி விரலில் வச்சு தேய்ச்சோம்னா நல்லா வழுவழுப்பாக இருக்கணும். இதை நாம் ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அரைச்ச மாவை நான் மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டேங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். அதையும் நாம் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கரண்டியை வச்சு அப்படியே நம்ம கலந்து விட்டுடலாம். இப்போ கலந்ததுக்கு அப்புறமா நான் மூடி போட்டு வச்சிடுறேன். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நாம் எந்த கப்பில் பச்சரிசி எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு வெல்லம் பொடிச்சு எடுத்துக்கோங்க. அதை இந்த பேனில் சேர்த்துக்கிறேன். வெல்லம் எடுத்த அதே கப்பில் அரை கப்பு தண்ணி அதை இதில் சேர்த்துக்கலாம். இன்னும் நான் ஸ்டவ் ஆன் பண்ணலை, இப்போ தான் ஆன் பண்ண போகிறேன். வெல்லத்தை அப்படியே நல்லா கலந்து விட்டோம்னா அது நல்லா கரைஞ்சிட்டு கொதிக்க ஆரம்பிச்சிடும். பதம் எதுவும் வேண்டாம், வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதிக்கணும். நாம் சேர்த்த வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சிட்டு இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த வெல்லம் தண்ணி சூடாக இருக்கும் பொழுதே நம்ம மிக்ஸ் பண்ண மாவில் சேர்த்துடணும். கொதிக்க வச்ச வெல்லம் தண்ணியை நம்ம மிக்ஸ் பண்ண மாவில் வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா சூடாக இருக்கும்போதே சேர்த்துக்கோங்க. சப்போஸ் சூடு குறைவாக இருந்தால் சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. மொத்தத்தையும் நாம் வடிகட்டிடலாம்.
வெல்லத்தில் பாருங்கள் எவ்வளவு தூசி இருக்குது, அதுக்காக தான் நம்ம வடிகட்டி சேர்க்குறோம். வெல்லம் தண்ணி சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த மாவு பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணியாக தாங்க இருக்கணும். தோசை மாவு இட்லி மாவு பதத்துக்கெலாம் இருக்கக்கூடாது. ஆப்ப மாவை விட கூட கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்ததுக்கு அப்புறமா ஒரு 2 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். மூடி போட்டு வைக்கிறேன். மூடி போட்டு 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது மேலே மிதக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்த சீரகம் தான் மிதந்துட்டுருக்குது, வேறு எதுவும் நினச்சிட வேண்டாம். இப்போ இதில் சேர்க்கறதுக்காக 1/4 டீஸ்பூன் சமையல் சோடா, அதாவது ஆப்ப சோடா, அதை சேர்த்துக்கிறேன். கூடவே 1/4 டீஸ்பூன் உப்பு, அதாவது தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்க்கறதுனால டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும், இனிப்பு அதிகப்படுத்தி கொடுக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளவுதாங்க, நமக்கு மிக்ஸு தயாராகிடுச்சு. இந்த மாதிரி தண்ணியாக தான் இருக்கணும். எடுத்து விட்டால் எப்படி இருக்குது பாருங்கள், இந்த பதத்தில் தான் இருக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் ஆப்ப கடாய் வச்சுருக்காங்க, அதாவது ஆப்பச்சட்டி வச்சுருக்கிறேன். இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் வேண்டான்னா நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். தேங்காயை பொடிசாக நான் நறுக்கி வச்சுருக்கேங்க. அதில் இருக்கக்கூடிய கருமை பகுதியெல்லாம் நீக்கிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கியிருக்கிறேன். இந்த தேங்காயை இந்த தேங்காய் எண்ணெயில் நம்ம வறுத்துக்கணும். லேசாக நிறம் மாறுற அளவுக்கு வறுத்துக்கோங்க. மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் இல்லை 3 நிமிஷம் வறுபட்டால் இந்த கலரில் நமக்கு கிடைக்குங்க. இப்போ நாம் இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அப்படியே எடுத்து மாற்ற வேண்டாம், தேங்காயை மட்டும்தான் மாற்ற போகிறோம். அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் அந்த பேன்லேயே இருக்கட்டும். வறுத்த தேங்காய் எல்லாத்தையும் நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. இது அப்படியே இருக்கட்டும். தேங்காய் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றின எண்ணெயில் மிச்சம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இந்த பேனில் இருக்குங்க. நம்ம வேறு எண்ணெய் இப்போ எதுவும் சேர்க்க வேண்டாம். நாம் கலந்து வச்ச இந்த மாவை நல்லா ஒரு தடவை கலந்துக்கணும், இல்லைன்னா அடியில் மாவு தங்கிடும். அதனால் நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு ஒரு கரண்டிலேருந்து 1.5 கரண்டி வரைக்கும் சேர்க்கலாம். நீங்கள் எடுக்கிற கரண்டியோட சைஸை பொறுத்தது. இந்த வறுத்த தேங்காயை இதில் கொஞ்சமாக எடுத்து அப்படியே தூவி விட்டுக்கலாம். உங்களுக்கு தேங்காய் அதிகமாக சேர்க்க பிடிக்கும்னா நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ அப்படியே மூடி போட்டு விட்டுடுங்க. ஸ்டவ்வு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். 2 நிமிஷம் மூடி போட்டு விட்டால் நல்லா வெந்துடும். நான் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் மூடி போட்டேங்க. நான் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 2 நிமிஷம் மூடி போட்டேங்க. இந்த மாவு நல்லாவே வெந்துருச்சு பாருங்கள். சுற்றிலும் ஓரம்லாம் நல்லா அப்படியே கோல்டன் கலரில் வந்திருக்குது. எடுத்துட்டு இதை அப்படியே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கணும். ஏன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி தான் மீதம் இருக்கிற மாவு எல்லாத்தையுமே நாம் சுட்டு எடுக்கணும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கப்பு பச்சரிசியும் வெல்லத்தையும் வச்சு அருமையான kinnathappam நம்ம தயார் பண்ணிட்டோம். எங்களுடைய ஆப்ப கடாய் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருந்ததுனால அதனால் மீடியம் சைஸில் தான் kinnathappam வந்திருக்கு. ஆனால் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
மொத்தம் எனக்கு 8 பீஸ் வந்ததுங்க. செய்யும் பொழுதே 2 பீஸ் சாப்பிட்டுட்டாங்க. அதனால் நான் இதில் ஒரு 5 பீஸ் தான் உங்களுக்கு வச்சுருக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு பீஸுமே பாருங்கள் நல்லா இருக்குது, அருமையாக வெந்து வந்திருக்குது. நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். இன்னும் சூடாக இருக்குது, சூடு ஆறலை பாருங்கள். எப்படியே அப்படியே தேன் கூடு மாதிரி உள்ளே பிரிஞ்சு வரும். இதுதான் இதோடைய பதம். நம்ம வந்து வெல்லத்தை வந்து சூடாக மாவில் சேர்த்துருந்தோம், அதனால நல்லாவே அப்படியே பிஞ்சு வரும். சூடாக இருக்கனால என்னால் சரியாக செய்ய முடியல. பாருங்கள், உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் பிச்சு காட்டுறேன். அப்படியே அணிக்கோம் மாதிரி பிரிஞ்சு வரும். இந்த பதத்தில் தாங்க இருக்கணும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருந்தது. நானும் கூட ஒன்று சாப்பிட்டுட்டேன் சூடாகவே. இப்போ உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறதுக்காக நான் கொஞ்சமாக அதுலேருந்து பிச்சு சாப்பிட்டு காட்டுறேன். எவ்வளோ சூப்பராக பிஞ்சு வருது பாருங்கள். சூடாக இருக்கிறதுனால என்னால் பிக்க முடியல, அதனால் கொஞ்சமாக தான் நான் பிச்சு எடுக்கிறேன். பாருங்கள், அந்த லேயர்ஸ்லாம் எவ்வளோ அழகாக பிரிஞ்சு வந்திருக்கு. சூப்பராக அருமையாக இருக்குதுங்க. நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குது. நடுவில் பார்த்தீங்கன்னா நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குது. நம்ம அடிப்பகுதி மட்டும்தான் வேக விட்டோம், மூடி போட்டு வேக விட்டோம். அடிப்பகுதி நல்லா முறுமுறுப்பாக இருக்குது. சாப்பிடும் பொழுது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நாம் சேர்த்த அந்த ஏலக்காய், சீரகம் அதோட ஃப்ளேவர்லாம் லேசாக தெரியுது. இனிப்பு கரெக்டாக இருக்குதுங்க. நம்ம சேர்த்த அந்த அரிசி இனிப்பு ரெண்டுமே கரெக்டாக இருக்குது. சரியான பதத்தில் இருக்குது. நீங்கள் kinnathappam செஞ்சுட்டு அப்படி பிரிச்சிங்கன்னா அப்படியே தேன் கூடு மாதிரி பிரிஞ்சு வரணும். அப்போ தான் மாவு வந்து சரியான பதத்தில் நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். அந்த வெல்லம் தண்ணியை நம்ம சூடாக சேர்க்கணுங்க. அப்படி சேர்த்தா தான் நமக்கு தேன் கூடு மாதிரி அப்படியே பிரித்த உடனே லேயர் லேயராக நல்லா அழகாக தெரியும். ரொம்பவே அருமையான சூப்பரான கேரளா ஸ்பெஷல், அவங்களுடைய ரொம்பவே பாரம்பரியமான kinnathappam ரொம்ப ரொம்ப சுலபமாக நம்ம செஞ்சிட்டோங்க. இதை நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்யலாம், நைட்டு டின்னருக்கும் செய்யலாம். குழந்தைங்க ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா அதுலேயும் செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. இது மிக்ஸ் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி, செஞ்சு எடுக்கிறதும் ரொம்பவே ஈஸி. அருமையாக இருக்குது. அந்த நடுவில் போட்ட தேங்காய் எல்லாமே கடிக்கும் பொழுது நல்லா க்ரன்ச்சியாக இருக்குது. ஓவராலாக சொல்லணும்னா அட்டகாசமாக இருக்குதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.